Armstrong அவர்கள் இறக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சரியாக ஜூன் 8 அன்று அவருடைய WhatsApp நம்பருக்கு நான் மெசேஜ் அனுப்புறேன். அந்த மெசேஜை பார்த்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணாங்க, பேசினாங்க. இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிறவங்க விமர்சிக்கிறவங்களுக்கு நம்ம எல்லாத்துக்கும் ஆதாரம் வேணும்னு கேட்டாலும் அது கொடுக்கறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். வந்து எங்களோட உரையாடுறாரு, நல்லா பேசுறாங்க, தனிப்பட்ட முறையில பேசுறதுக்கு முயற்சிக்கிறாங்க. சுத்தி தொண்டர்கள் இருக்கிறாங்க, எப்படி பேசுறதுன்னு அவர் தயங்குறாரு. அப்போ எனக்கும் நேரம் ஆகுது. நான் சென்னையில கிடையாது, நான் பாண்டிச்சேரி போகணும். இரவு 11:30 மணி ஆயிடுச்சு. அண்ணன்ட்ட நாங்க விடிய விடிய பேசி இருக்கிற நாட்கள்லாம் நிறைய நாட்கள் இருக்கு. நானும் என்னுடைய கணவர், ஏன் நிறைய பேருக்கு இந்த அனுபவங்கள் இருக்கு. அண்ணன் விடிய விடிய பேசுவாங்க. நீங்க நின்னாவே அந்த இடத்துல யாருமே நிக்க மாட்டேன்றாங்களே, என்ன மோட்டிவ் உங்களுக்கும் அவங்களுக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணிக்கு என்னுடைய கணவருடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணி, நீங்க எப்படி பாண்டிச்சேரிக்கு வரலாம், சாரி தமிழ்நாட்டுக்கு வரலாம், எந்த அடிப்படையில நீங்க வருவீங்க, அதான் பாண்டிச்சேரிக்கு போனீங்களா, அங்கேயே வேலை பாருங்க, இங்க வந்து எல்லாம் வேலை பார்க்க கூடாது, விழுப்புரம் கேட்டிருக்கீங்களாமே. அவர் பேசின குரல் பதிவு, அவர் எந்த டோன்ல பேசினாருன்னு முதல் கொண்டு அந்த குரல் பதிவு என்னுடைய போன்ல இருக்கு. 2022ல இருந்து எனக்கு இந்த பிரச்சனைகள் இருந்தது. அண்ணன் உயிரோடு இருக்கும் பொழுதே எனக்கு இந்த பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனைகளை நான் நேரடியா அண்ணன் Armstrong அவர்களிடத்துல நான் சொல்லியிருக்கிறேன். எனக்கு என்னங்க பிரச்சனை, எங்க அண்ணி தலைமையில நான் வேலை பார்க்கறதுல எனக்கு என்னங்க பிரச்சனை? நான் வந்து வேலை செய்ய மாட்டேன்னு எங்கேயாவது பதிவு செய்திருந்தேனா, இல்லை ஏதாவது முரண்பட்டனா, இல்லை புதிதாக இன்னைக்கு வந்து போடப்பட்டிருக்கக்கூடிய ஆனந்தன் அவர்களுடைய தலைமையில நான் இயங்க மாட்டேன்னு ஏதாவது பொதுவெளியிலையோ இல்லை யார் இடத்துலயாவது நான் பேசியிருந்தேனா?
வணக்கம்.
வணக்கம்.
பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து ரிசைன் பண்ணியிருக்கீங்க, என்ன காரணம்?
என்ன காரணம்னா, அதுக்கு எங்களுடைய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மான்யவர் கான்ஷிராம் அவர்கள் சொன்ன காரணம் தான் நானும் இன்னைக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். மான்யவர் கான்ஷிராம் அவர்கள் வந்து இந்திய குடியரசுக் கட்சியில இருந்தார். அப்போ அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் வந்து ஒரு தனிநபர்களுக்கான செயல்பாடுகளாகவும், ஒரு கட்சி எப்படியெல்லாம் செயல்படக்கூடாதுன்னு நான் இந்திய குடியரசு கட்சியில இணைந்து அவங்க பண்ண நடவடிக்கைகளை பார்த்துட்டு நான் இந்த கட்சியை விட்டு நான் விலகுறேன். நான் ஒரு கட்சியை எப்படி நடத்தக்கூடாதுங்கிறதுக்கு இந்திய குடியரசு கட்சியை நான் வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கிறேன். நான் வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் தலைமையில், அவருடைய கொள்கையில், அவருடைய சித்தாந்தத்தில் வலியுறுத்தி ஒரு அமைப்பை வந்து நம்ம கட்டி நான் செய்கிறேன் பாபா சாஹேப் சொன்னது அப்படின்னு சொல்லி மான்யவர் கன்ஷிராம் அவர்கள் சொன்னார். அவர் சொன்ன அதே குற்றச்சாட்டை தான் நான் இன்னைக்கு சொல்கிறேன்.
Armstrong இருக்க வரையும் அந்த கட்சியில இருந்தீங்க. அவருடைய மறைவுக்கு பிறகு ஒரு சில மாதங்கள் தான் ஆகுது, இப்போ இந்த முடிவு எடுக்கிறீங்களே,
இல்லை, இது அண்ணன் அவர்களுடைய மறைவுக்கு பிறகுன்றது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு 2022ல இருந்தே எனக்கு இந்த பிரச்சனைகள் இருந்தது. அண்ணன் உயிரோடு இருக்கும் பொழுதே எனக்கு இந்த பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனைகளை நான் நேரடியாக அண்ணன் Armstrong அவர்களிடத்துல நான் சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது இன்னைக்கு நான் கொடுக்கப்பட்ட மத்திய பொறுப்பாளராக வந்திருந்த திரு அசோக் சித்தார்த் அவர்கள்கிட்ட கூட நான் கொடுக்கும் பொழுது அந்த விஷயங்களெல்லாம் முன்னிறுத்தி எனக்கு அன்னைக்கும் பிரச்சனை இருந்தது, இன்னைக்கும் பிரச்சனை இருக்குது, அதுக்காக என்னை பேச அனுமதிங்க அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் முரண்பாடுகள் ஏற்பட்டு நான் கட்சியை விட்டு வெளியே வருவதற்கான சூழல் ஏற்பட்டது.
என்ன பிரச்சனை? எக்ஸாக்டா சொல்லணும்னா என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை? செகண்ட் லீடரா வந்து ஒரு பெண் உருவாகிறது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய குறிப்பாக தமிழக bsp இருக்கக்கூடியவர்கள் முன்னாடி அண்ணன் Armstrong அவர்கள் இருக்கும் பொழுதே வந்து அதை ஏற்றுக்க மனம் இல்லாமல் நிறைய தொந்தரவுகளை செய்தாங்க.
இல்லை, அவர் Armstrong இருக்கும்போது எப்படி கட்சியில பெண்களுக்கான முக்கியத்துவமோ இல்லை அடுத்து நிலையில் வரக்கூடிய தலைவர்களை எப்படி என்கரேஜ் பண்ணுவார்?
இல்லை, அண்ணன் Armstrong அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்லணும்னா, எனக்கு ஒரு அண்ணன், என் உடன்பிறவாத அண்ணனாக இருந்தவர் தான் அண்ணன் Armstrong அவர்கள். 2018 நம்ம ஒரு புத்தகம் வெளியிடுறோம். அந்த புத்தகத்தை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போனதுல பெரும் பங்கு அண்ணன் Armstrong அவர்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் அவர் எந்த மேடைகள்லாம் ஏறுறாரோ அதே மேடைகளில் என்னை ஏற வச்சு நான் பேசுவதை ஊக்கப்படுத்தி தட்டி கொடுத்தவர் அண்ணன் Armstrong அவர்கள். அது மறுப்பதற்கில்லை. நம்ம வந்து அந்த அடிப்படையில் வேலை செய்யும் பொழுது 2021 சட்டமன்ற தேர்தலில் பொன்னேரி தொகுதியில் bsp சார்பாக யானை சின்னத்தில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பையும் நான் பெற்றிருக்கேன். அந்த அளவுக்கு என்னை ஊக்கப்படுத்தினவர். அந்த தேர்தல் பணியினுடைய தொடர்ச்சியாக தான் கட்சி பொறுப்புகளில் வந்து எனக்கு வடசென்னையினுடைய மாவட்ட தலைவராக பொறுப்பு கொடுத்தாரு. அப்போ நம்ம ஒரு பொறுப்பு வாங்கி நம்ம செயல்படும் பொழுது ஒரு ஆளுமை மிக்க பொறுப்பில் நம்ம வந்து ஒரு பெண்ணா இதெல்லாம் பண்ண முடியாது கட்சி பொறுப்புகளில் அப்படிங்கிற ஒரு சிந்தனையெல்லாம் உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய முழு உழைப்பை செலுத்தி அந்த பொறுப்புக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக ஆனால் Armstrong அவர்கள் என்ன நம்பி கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த பொறுப்புக்கு நான் உரியவளாக நடந்துக்கணுன்றதுக்காக நான் தன்முனைப்போடு நான் நிறைய விஷயங்களை மேற்கொண்டேன். அண்ணன் அவர்கள் ரொம்ப எனக்கு உறுதுணையாக தான் இருந்தாங்க. ஆனால் நம்ம வந்து தொடர்ந்து பேசக்கூடிய அரசியல், நம்ம ஒரு மாவட்டத்தில் நம்ம முன்வைக்கக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே அன்றைக்கு இன்றைக்கு இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருந்தவர்களுக்கு நிறைய பேருக்கு அது உறுத்தலாக இருந்தது. ஏன் அது உறுத்தலாக இருக்குது அப்படின்னா, எங்களுடைய கட்சியே வந்து ஒரு பெண் தலைமையில் இயங்கக்கூடிய ஒரு கட்சி. அப்போ ஒரு பெண் விக்ரஸாக வராங்க அப்படின்னா இவங்களுடைய செயல்பாடுகள் தேசிய தலைமை வந்து கூர்ந்து கவனிக்கக்கூடிய இடத்துல வந்துடும். இயல்பாக வந்து அந்த தலைமை பொறுப்புக்கு இவங்க வருவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கான அந்த சைக்காலஜிக்கல் அடிப்படையில் என்னை வந்து இயங்க விடாமல் முடக்குனாங்க. அதை ஒட்டி நிறைய பிரச்சனைகள் நடந்தது.
ஸோ அப்போ Armstrong அவர்கள் இருந்த வரைக்கும் உங்களுக்கு அவருடைய சைட்ல இருந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. அப்போ அவர் இருக்கும்போதே அவருக்கு அடுத்த நிலையில இருந்தவங்க தான் பிரச்சனையா?
அண்ணன் உண்மைதான். அவருக்கும் எனக்கும் என்னங்க பிரச்சனை? ஒரு தலைவருக்கும் எனக்கும் என்ன பிரச்சனை இருக்க போகுது? அவரும் என்னை வந்து தட்டி கொடுத்து என்னை ஆளாக்கணும்னு நினைச்சவருங்க. என்னுடைய புத்தக வெளியீட்டில் அண்ணன் Armstrong அவர்கள் பேசியிருக்கிறாருங்க. bhavani தலைமையில இங்கே ஒரு எழுச்சி நடக்கணும்னு பேசினார். அவர் எந்த அடிப்படையில் அன்னைக்கு பேசினாருன்னு எனக்கு புரியல. அவர் சொன்ன வார்த்தையை நினைச்சு நான் பல நாள் வந்து தவிச்சிருக்கிறேன். அப்போ அண்ணன் எந்த அளவுக்கு ஒரு தலைவர், இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஐக்கானா இருக்கக்கூடிய ஒரு தலைவர் நம்மளை பற்றி இப்படியான மேடைகளில் வந்து இப்படி சொல்றாரு. அப்போ நம்ம அந்த அவர் சொன்ன வார்த்தைக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய உழைப்பை செலுத்தணும், நம்ம எந்த அளவுக்கு அவருடைய வார்த்தையை சாத்தியப்படுத்துறதுக்காக உழைக்கணுன்ற பயம் எனக்குள்ளே எழுந்தது. அப்போ அப்படியான ஒரு நபராக இருந்தவர் தான் Armstrong அவர்கள். அவர் மேலே நமக்கு எந்த வருத்தமும் கிடையாது.
இல்லை, இன்னைக்கும் ஒரு பெண் தலைமை தானே இருக்கு. திருமதி Armstrong தான் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்காங்க.
நான் வரவேற்கிறேங்க. எனக்கு என்னங்க பிரச்சனை? எங்கள் அண்ணி தலைமையில் நான் வேலை பார்க்குறதுல எனக்கு என்னங்க பிரச்சனை?
நான் வந்து வேலை செய்ய மாட்டேன்னு எங்கேயாவது பதிவு செய்திருந்தேனா? இல்லை ஏதாவது முரண்பட்டனா? இல்லை புதிதாக இன்னைக்கு வந்து போடப்பட்டிருக்கக்கூடிய ஆனந்தன் அவர்களுடைய தலைமையில நான் இயங்க மாட்டேன்னு ஏதாவது பொதுவெளியிலையோ இல்லை யார் இடத்துலையாவது நான் பேசியிருந்தேனா? போட்டிருக்காங்க. முதல் முதல்ல வந்து ஆனந்தன் அவர்களை வந்து தலைவராக போட போறாங்க அப்படின்னு சொல்லி டெல்லி தலைமை எங்களுக்கு அறிவுறுத்து, டெல்லி தலைமை தான் எங்களுக்கு சொல்றாங்க. மகிழ்ச்சியா நாங்கள் வரவேற்கிறோம். எங்களுக்கு வந்து மாநில தலைவர்கள் இன்றைக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க, நாளைக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க. இது மாநில கட்சி கிடையாது, தேசிய கட்சி. அப்ப தேசியத்துல எங்களுக்கு இருக்கக்கூடிய தலைவர் பெகஞ்சி மாயாவதி அவர்கள் தான் ஒரே தலைவர். மாநிலத்துல இன்னைக்கு ஒரு கட்சிக்கு தலைவராக வருவாங்க, இன்னொருத்தவங்க ஒரு நேற்று வரைக்கும் ஆனால் Armstrong அவர்கள் இருந்தாங்க, இன்னைக்கு ஆனந்தன் இருக்காங்க, நாளைக்கு யார் வேணாலும் வருவாங்க. அப்ப அந்த தலைவர்களின் பின்னாடி அவங்க ஆளுமையாக இருந்தாங்க, அவங்க பின்னாடி நம்ம அணி திரண்டு வேலை பார்க்கறதுல நமக்கு என்னங்க பிரச்சனை இருக்கு?
ஆனந்தன் எப்படி சப்போர்ட் பண்ணார்? அவர் கட்சி தலைவராயும் ஒரு 1.5 மாசம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அவருக்கும் நமக்கும் பெரிய ஒரு நட்பு எதுவுமே கிடையாதுங்க. நம்ம வந்து ஒரு மாநில தலைவராக வந்திருக்கிறாங்க, அந்த அடிப்படையில் ஒரு மரியாதை நிமித்தமாக நம்ம வந்து போயிட்டு அவரை சந்திக்கிறோம், ஒரு ஹோட்டலில் சந்திக்கிறோம். சந்திச்சு இந்த மாதிரி எனக்கு இதுக்கு முன்னாடி இருந்த சிக்கல்லாம் இருந்தது, இந்த மாதிரி எனக்கு நிறைய அச்சுறுத்தல்கள் இருந்தது, அதனால கட்சி பொறுப்பை விட்டு நான் வெளியில போகணும்னு நம்ம கட்சி முன்னணி பொறுப்பாளர்களை நினைச்சாங்க. நான் கட்சியை விட்டு போக மாட்டேன், இந்த கட்சியை விட்டு போகணும் தானே நீங்க நினைக்கிறீங்க, அதனால இது வந்து ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சி கிடையாது, நான் வந்து பாண்டிச்சேரியில என்னால் பொறுப்பு வாங்கி என்னை தக்க வச்சுக்க முடியும், என்னுடைய சுயமரியாதையை காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் நான் பாண்டிச்சேரியில தேசிய தலைமை அணுகி பாண்டிச்சேரியில பொறுப்பு வாங்குறேன். அப்போ எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் Armstrong அவர்களிடத்துல பாண்டிச்சேரியில வந்து பயணிக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே வடசென்னை வண்ணாரப்பேட்டை. தமிழக அரசியல் களம், தமிழகத்தினுடைய வரலாறு, இங்க வேலை பார்க்கறது தான், இந்த பெரியாரிய மண்ணில் வேலை பார்க்கறது தான் என்னுடைய பேஸ். இதை விட்டுட்டு என்னுடைய சுயமரியாதையை காப்பாற்றிக்கணும், நான் இந்த கட்சியில இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம வந்து பாண்டிச்சேரியில பொறுப்பு போய் இருந்தது. அரசியல் களமே எனக்கு இதுதான். இதை விட்டுட்டு நான் அங்கே போயிட்டு வேலை செய்கிறேன் அப்படின்ற என்னுடைய உணர்வை எல்லாம் நான் Armstrong அவர்கள் இறக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சரியாக ஜூன் 8 அன்று அவருடைய WhatsApp நம்பருக்கு நான் மெசேஜ் அனுப்புறேன். எனக்கு வந்து தமிழ்நாட்டில் பொறுப்பு கொடுங்க, நாடாளுமன்ற தேர்தலில் நம்மளுடைய கட்சி இவ்வளவு பெரிய தோல்விகளை சந்திச்சு இருக்கு, தோல்விக்கு பிறகு ஒரு பெண்ணாக இருந்து நான் வந்து இந்த கட்சியை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போயிட்டு வேலை செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எந்த பொறுப்பாளர்கள் உங்ககிட்ட வந்து கட்சி பணி செய்கிறேன், தேர்தல் தோல்விக்கு பிறகு கட்சி பணி செய்கிறேன்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியலன்னா நான் உங்களிடத்துல கேட்குறேன், எனக்கு நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு அவருக்கு நான் மெசேஜ் அனுப்புகிறேன். அந்த மெசேஜை பார்த்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணாங்க, பேசினாங்க. இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிறவங்க விமர்சிக்கிறவங்களுக்கு நம்ம எல்லாத்துக்கும் ஆதாரம் வேணும்னு கேட்டாலும் அது கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். அந்த ஆதாரங்கள் என்னன்றதுல மறைந்த தலைவரை நான் கொச்சைப்படுத்த விரும்பலை. அப்போ நாடாளுமன்ற தேர்தல் முன்ன பிறகு நீ மீண்டும் தமிழ்நாட்டுக்கு பொறுப்புக்கு வந்துரு. என்னுடைய கணவர் வந்து பாண்டிச்சேரியில் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாங்க, அவர் அங்கேயே இருக்கட்டும், நீ தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு நம்ம வேலை பார்க்கலாம். வர செயற்குழுவில் நான் சித்தார்த் சார்கிட்ட சொல்லி உனக்கு பொறுப்பு போடுறேன் அப்படின்னு அண்ணன் அவர்கள் பேசினாங்க. மேற்கொண்டு விரிவாக பேசலாம் அப்படின்னு எங்கள் கட்சியினுடைய நிர்வாகி சிவா அவர்களுடைய குழந்தையோட பிறந்த நாள் எங்களுடைய கட்சி அலுவலகத்தில் நடக்குது. அங்கே வர சொல்றாரு. அவர் சொல்லி தான் நான் வரேன் அந்த நிகழ்வுக்கு. வந்து எங்களோட உரையாடுறாரு, நல்லா பேசுறாங்க, தனிப்பட்ட முறையில பேசுறதுக்கு முயற்சிக்கிறாங்க. சுத்தி தொண்டர்கள் இருக்கிறாங்க, எப்படி பேசுறதுன்னு அவர் தயங்குறாரு. அப்போ எனக்கும் நேரம் ஆகுது. நான் சென்னையில கிடையாது, நான் பாண்டிச்சேரி போகணும். இரவு 11:30 மணி ஆயிடுச்சு. அண்ணன்ட்ட நாங்கள் விடிய விடிய பேசி இருக்கிற நாட்கள்லாம் நிறைய நாட்கள் இருக்கு. நானும் என்னுடைய கணவர், ஏன் நிறைய பேருக்கு இந்த அனுபவங்கள் இருக்கு. அண்ணன் விடிய விடிய பேசுவாங்க, கருத்தியலா ப்ரெசன்ட் அரசியல் குறித்துலாம் நிறைய பேசுவாங்க. எங்கே இவர், நான் குழந்தைய கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன், எங்கே இவர் விடிய விடிய உட்கார வச்சிட போறாருன்னு நான் சொல்லிட்டு கிளம்புறேன். அப்போ இப்படியான அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் நம்ம அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இடத்துல இருந்தேன். எனக்கு என்ன இவங்களோட வேலை பார்க்கறதுல எதனா பிரச்சனை வந்துடக்கூடும். என்னுடைய பிரச்சனை என்ன? எனக்கு அன்னைக்கும் பிரச்சனை இருந்தது, இன்னைக்கும் பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனையை நீங்க வந்து உங்க தலைமை வந்திருக்கீங்க, இதை சரி பண்றதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க.
ரீச் பண்ணீங்களா?
அவர்கிட்ட பேசுனங்க, இப்படி 1 to 1 உக்காந்து பேசுறேங்க. ஒரு தலைவரா இன்னைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நீங்க இவ்வளோ பிரச்சனையை கேட்ட பிறகு நீங்க என்னங்க சொல்லுவீங்க? சரிங்க சிஸ்டர், நானும் பழைய பொறுப்பாளர்கள் மற்றவங்க கிட்ட விசாரிக்கிறேன், இதை எப்படி கொண்டு போகணும்னு நம்ம நினைப்போம். இல்லை நீங்க மனக்குறையோட இருக்கிறீங்க, இதை சரி செய்வோம்னு அப்படின்னு சொல்றதுதான் நியாயம். அதை தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனா அவர் என்ன கேட்கிறாருன்னா, உங்களை கட்சியில எல்லாருமே எதிர்க்கிறாங்களே, நீங்க நின்னாவே அந்த இடத்துல யாருமே நிக்க மாட்டேன்றாங்களே, என்ன மோட்டிவ் உங்களுக்கும் அவங்களுக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ எனக்கு நான் அவர் கேட்ட அந்த வார்த்தைக்கு நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இவர் ஒரு தலைவராக நம்ம இடத்துல பேசல, ஒரு வழக்கறிஞராக தான் நம்மகிட்ட பேசுறாரு. மோட்டிவ்னா யார் பேசுவா? இதே எங்க அண்ணன் கிட்ட போயிட்டு நான் இந்த வார்த்தையை சொன்னேன்னா, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குண்ணா, நானா பண்றது, அவர் இப்படி பண்றாருண்ணா அப்படின்னு நான் போய் சொன்னேன்னா, சரி விடுமா நான் கூப்பிட்டு பேசுறேன், இது எங்க அண்ணன் சொல்லணும். அதை தான் நான் அவர்கிட்ட நான் எதிர்பார்த்தேன். புதுசா வந்த மாநில தலைவர்கிட்ட போயிட்டு அவர் தலைவராக ஏத்துக்கிட்டது எனக்கு பிடிக்கலன்ற அளவுக்கு டெல்லி பொறுப்பாளர்கள் வந்துட்டு போனா ரூம் போடுற ரூம் பாய் அவர்கிட்ட தப்பா சொல்லியிருக்கிறாப்புல. இந்த பொண்ணு தான் வந்து நீங்க தலைவராக ஏத்துக்கிறது விரும்பாததுனால வெளியில இருந்த ஊடகக்காரர்களை எல்லாரையும் விரட்டி விட்டுடுச்சு. ஏதோ ராங்கா யாரோ கன்வே பண்ணியிருக்கிறாங்க. அவர் ஆன் the spot எனக்கு வந்து ஃபோன் பண்ணி யாரோ ஒரு நபருக்கு ஸ்பீக்கர் போடுறாரு. என்ன பேசுனீங்க, ஏது பேசுனீங்கன்னு சொல்லுங்க பிரதர் அப்படின்னு கேட்குறாரு. என்னை பத்தி குற்றச்சாட்டு சொன்னவர்கள்கிட்ட. அக்கா, அந்த அக்கா வந்ததுன்னா அந்த அக்கா இப்படிலாம் சொல்லிச்சுன்னா, இப்படின்னு கேட்குறாரு. ஆமா, அவர் சொன்னதெல்லாம் உண்மைதாங்க, நான் அப்படிதான் சொன்னேன். இன்னைக்கு வந்து ப்ரெஸ்ஸு மீட் கிடையாதாங்க, ப்ரெஸ் நோட்டு தான் கொடுக்க போறாங்களா, அதனால ஊடகங்கள்லாம் போங்க, செயற்குழுவில் நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு தலைமை சொல்றாங்க, நீங்கள் போங்கன்னு நான் சொன்னேன். அது மறுப்பது இருக்குல்ல, அது யாரை சொல்லி சொன்னேன்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குல்ல, இன்னார் தான் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடியே ஸ்பீக்கர் போட்டு காமிச்சு. இப்போ இந்த ஃபோன் மட்டும் ஆதாரம் இல்லைன்னா அப்போ புதுசாக வந்த மாநில தலைவர் என்ன நினைப்பாங்க? நான் குற்றவாளி தானே, நான் குற்றவாளியா என்னை உருவகப்படுத்துறதுக்கான தேவை என்ன? டெல்லி பொறுப்பாளர்கள் வந்து ரூம் போடக்கூடிய ரூம் பாய்க்கு என்ன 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 வந்து அவர்கிட்ட நெகட்டிவா சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்ப இது எதுக்காக தொடர்ச்சியா இதே மாதிரி பண்றாங்க? டெல்லி பொறுப்பாளர், நான் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளருங்க, இன்னைக்கு பொறுப்பு அறிவிக்கிறதா இருக்கிற வரைக்கும் நான் பாண்டிச்சேரியினுடைய பொறுப்பாளர் தான். டெல்லி தலைமையை வந்து நாங்க பார்க்க கூடாதுன்னு இவங்க எதுக்குங்க எங்களை முடக்கப்படணும்?
இல்ல, அப்ப Armstrong மறைவுக்கு பிறகு அந்த கட்சி யாரோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு?
அன்னி Armstrong அவர்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறதா தான் நாங்களாம் நினைச்சுக்கிறோம். ஆனா தெரியலங்க எனக்கு. ஏன்னா எனக்கு ஒரு வருத்தம் இருக்கு. அண்ணி அவர்கள் வந்து எல்லா பொறுப்பாளர்களையும் கூப்பிட்டு நான் தான் வந்து ஆனந்தன் அவர்களை பரிந்துரைச்சிருக்கிறேன், நம்ம எல்லாம் அரவணைச்சு நம்ம எல்லாம் வேலை செய்யலாம் போகலாம், அவரோட நம்ம எல்லாம் பயணிப்போம் அப்படின்ற அளவுக்கு அவங்க அவங்களுடைய கருத்தை மற்ற மாவட்ட தலைவர்களோட பகிர்ந்துருக்கிறாங்க. நான் அதெல்லாம் வரவேற்கிறேன். ஒரு பெண் சமூக களத்துல வந்து நிற்கணும், அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புங்கிறது எந்த பெண்ணுக்கும் ஏற்படக்கூடாது. ஒரு பச்சை குழந்தைய கையில வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இழப்புங்கிறது உண்மையா ஒரு பொண்ணா என்னோட அண்ணியா அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. ஆனா அரசியல் களத்துலன்னு வரும்பொழுது நான் இதை நேர்மையா சொல்றேன் இல்லைங்களா, இதை சொல்றது கூட எனக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை. கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு இல்லைங்க. அந்த கொள்கை எப்படி நான் வேலை செய்யணும்னு நினைச்சு ஒரு விமர்சனம் வைப்போம்ல. நீங்க அவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசுறீங்க அண்ணி, என்னையும் கூப்பிட்டு பேசியிருக்கலாம் அப்படின்னு நான் ஒரு ஆதங்கப்பட்டு இப்போ நீங்க கேட்குறீங்கன்னு நான் சொல்றேன்ல, இதை நான் அவங்களுக்கு எதிராக சிந்திக்கிறதா இவங்களே நினைச்சுக்கிறேன். நான் எப்படிங்க எதிராக சிந்திக்க முடியும்? எது என்னுடைய எதிர்பார்ப்பு? மற்ற தலைவர்களை, மாவட்ட தலைவர்களை, மாநில பொறுப்பாளர்களை நீங்க கூப்பிட்டு பேசும்பொழுது, பவானி நீயும் வந்து மாநில செயலாளராக வந்து கேட்டிருக்கேன், சித்தார்த் சார் சொன்னாரு, இல்லை இவங்க சொன்னாங்க, நீ வாமா நம்ம பேசுவோம் அப்படின்னு என்னை கூப்பிட்டு பேசி இருந்திருக்கணும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் நீ பேசலை. ஆனால் இன்னைக்கு நான் வந்து செயற்குழு நடக்குது, செயற்குழுவில் வந்து நான் காத்திருக்கிறேன், எல்லாரும் பேசுகிறாங்க, நான் பேசணும்னு எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கைகளை உயர்த்துறேன், எனக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுதுங்க. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பேஸ் என்னங்க, கொள்கை என்ன? சமத்துவம், ஜனநாயகம், சகோதரத்துவம். சமத்துவம் பேசுற நாம எனக்கு வாய்ப்பு கொடுங்க, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, நான் தமிழ்நாட்டுக்கு மாநில செயலாளராக பொறுப்பு வாங்க போறேன், பொறுப்பு கொடுக்குறாங்கன்றது மத்திய ஒருங்கிணைப்பாளரான அசோக் சித்தார்த் அவர்களுக்கும் மாநில தலைவர் அவர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது திண்டிவனத்துல இருக்கக்கூடிய ஸ்டீஃபன் ராஜுங்கிறவர் அவருக்கு தெரிஞ்சு அவர் எப்படி வந்து கடந்த 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணிக்கு என்னுடைய கணவருடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் எப்படி பாண்டிச்சேரிக்கு வரலாம், சாரி தமிழ்நாட்டுக்கு வரலாம், எந்த அடிப்படையில் நீங்கள் வருவீங்க, அதான் பாண்டிச்சேரிக்கு போனீங்களா, அங்கேயே வேலை பாருங்க, இங்கே வந்துலாம் வேலை பார்க்கக்கூடாது, இது விழுப்புரம் கேட்டிருக்கீங்களாமே. அவர் பேசின குரல் பதிவு, அவர் எந்த டோனில் பேசினாருன்னு முதல் கொண்டு அந்த குரல் பதிவு என்னுடைய ஃபோனில் இருக்குது. உங்களுக்கு அந்த ஆதாரங்கள் வேணும்னாலும் நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன்.
யார் அவர் நீங்க சொல்ற நபர்?
அவர் முன்னாள் மாநில செயலாளர், இன்னும் பொறுப்பு மாநில கமிட்டி போடல, முன்னாடி அவர் மாநில செயலாளர். இதையும் மாநில தலைவர் அண்ணன் பி ஆனந்தன் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு போறாரு என்னுடைய கணவர். அப்ப அப்பயும் அவர் அதே கேள்வியை தான் கேட்கிறார், உங்களுக்கும் ஸ்டீஃபன் ராஜுக்கும் என்ன மோட்டிவ், என்ன மோட்டிவ்? வாய்க்கா தகராறா, வரப்பு தகராறா, சொத்து தகராறா, இல்ல அவர் சாப்பாட்டுல நான் மண்ணை வாரி போட்டுட்டேனா, என்ன மோட்டிவ்? நீங்க தலைவர் தானேங்க, இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்றேன், நீங்க அவரை கவனத்துக்கு கொண்டு போனோம், கேட்கல, ரைட்டு. அவர் பேசின ரெக்கார்டை அவருக்கு அனுப்பிச்சு விட்டு, நான் என் சைடு சரியா இருந்திருக்கேங்க, அவருக்கு என்ன அவர் பேசின என்ன என் கணவர்கிட்ட அச்சுறுத்தி பேசின ஆடியோவை அவருக்கு அனுப்பிச்சிட்டேன். அடுத்து கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர், இரண்டாம் கட்ட நபராக ஒருத்தர் இருந்தார், அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், என்ன இந்த மாதிரி பேசுறாரு, சரியில்லை, அண்ணன் இருக்கும் போது தான் இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள்லாம் இருந்தது, அதன் பிறகு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வேலை செய்யலாம் நீ தான் சொன்ன, டெல்லி தலைமை கொடுக்கறதா இருந்தால் கூட நீ ஒரு வார்த்தை எனக்கு வந்து உறுதி கொடுத்ததுனால நான் தமிழ்நாட்டுக்கு வரேன்னு சந்தோஷமா இருந்தேன். இப்போ இவர் இந்த மாதிரி ஃபோன் பண்ணுறாருன்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். விடுமா நான் பார்த்துக்கிறேன், நான் பேசுகிறேன், நான் லைனில் போயிட்டு வரமான்னாரு. உங்ககிட்ட ஒரு விஷயத்துக்காக நான் பேசுகிறேங்க, எனக்கு இப்படியான விஷயம் நடந்திருக்குன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் லைனில் போயிட்டு வரேன்னீங்கல்ல, ஏன் வரல என் லைனில்? எது உங்களை தடுத்தது? ஒரு கர்டசிக்காவது திரும்ப ரீகால் பண்ணோம்ல. ஏமா ஏதோ வந்து குடிச்சிட்டு பேசிட்டாமா, இல்லை ஏதோ ஆதங்கத்தில் பேசிட்டாமா, இல்லை ஏதோ ஒன்று சொல்லியிருக்கணும்ல, ஏன் எனக்கு சொல்லலை? உங்களை மதிச்சு தானே உங்ககிட்ட நான் வந்து ஃபோன் பண்ணுறேன், எனக்கான பிரச்சனை இருக்குன்னு தானே உங்களுக்கு நான் சொன்னேன்.
ஒருவேளை கட்சிக்குள்ளே ஃபேக்ஷன் ஏதாவது இருக்கான்னு, கட்சியிலே வெவ்வேறு பிரிவுகளா இருக்காங்களா?
அப்படிலாம் இல்லைங்க. பகுஜன் சமாஜ் கட்சினா ஒற்றை குடை கீழே இருந்து வேலை பார்க்குறவங்க தான். தனி மனிதர்களா இவங்க இருக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கு பிரச்சனை. இவங்க இன்னும் பகுஜன் சமாஜ் கட்சியா மாறாததுனால, அந்த கொள்கையை ஏத்துக்காததுனால தான் தனிநபர்களா இங்க இப்போ ஷைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களால தான் இங்க பிரச்சனை.
இப்போ அவரை தலைவராக எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்களா? ஆரம்பத்துல ஒரு சலசலப்புன்னுலாம் பேசப்பட்டது.
ஏத்துக்கிட்டு தானேங்க இன்னைக்கு எல்லாரும் இருக்கிறாங்க. வருத்தங்கள் இருக்க தான் செய்யும். எங்களை கேட்காம போட்டாங்களே, எங்களோட கலந்துரையாடல் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு எல்லாருக்கும் வெவ்வேறு கருத்துக்கள் தாங்க இருக்கு. அதெல்லாம் தாண்டி டெல்லி தலைமை வெகஞ்சி மாயாவதி அவர்கள் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அது கட்டுப்பட்டு இயங்கக்கூடிய ஒரு கட்டமைப்பான ஒரு இயக்கம் தான். ஆயிரம் மனக்கசப்புகள் இருந்தாலும் அதை சகித்து கொண்டு டெல்லி தலைமை போட்டுட்டாங்க, அதை ஏற்றுக்கிட்டு நம்ம நடைமுறை பண்ணணும். அண்ணி அவர்களும் அவரை தான் முன்மொழிகிறாங்க, அதனால நம்ம ஏற்றுக்கிட்டு பணியாற்றணுங்கிற மனநிலைக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க.
ஆனா இப்போ நம்ம பொதுவாகவே உங்க தமிழ்நாடு bsp பொறுத்த வரைக்கும் இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ரியாக்ட் பண்ணாமே இருக்கீங்களே, என்ன காரணம்?
நிறைய பிரச்சனைகள் இருக்கு பிரதர். இதுக்கு முன்னாடி இந்த கட்சியில வந்து இன்னைக்கு அந்த கட்சியில அவர் கிடையாது, திரு கோபிநாத்ன்றவர். தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அரசியல் இருக்கு, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அரசியல் இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் வந்து சிரிக்கும் போது அவர்கள் பக்கத்துல நம்ம இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவர்கள் அழும்பொழுது நம்ம கண்டிப்பா இருக்கணும். இது மாதிரியான அரசியலை நம்ம பண்ணலைங்கிற வருத்தம் என்னை போன்றவர்களுக்கு நிறைய பேர் இருந்தது.
என்ன விஜய் கட்சி கொடிக்கு இவ்வளோ போராட்டம், இவ்வளோ பிரச்சனை, இது எல்லாமே பண்றீங்க. தமிழ்நாட்டு பிரச்சனைகள் எவ்வளோ இருக்கே, அதுக்கெல்லாம் பேசவே இல்லையே.
இல்லை, நாங்கள் நிறைய பிரச்சனைகளுக்கு பேசியிருக்கோம், அது மறுப்பதற்கு இல்லை. ஆனா அது வந்து
இல்லை எல்லாத்துக்கும் பேசுனீங்களா? நீங்க அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு பேசியிருக்கலாம்.
நிறைய விக்ரஸா பண்ணலைங்கிற வருத்தம் எனக்கே கூட தான் இருந்தது. ஏன் இந்த குற்றச்சாட்டை அண்ணன் Armstrong அவர்களிடத்துல நான் முன் வச்சிருக்கேன். அண்ணா நம்ம இன்னும் வீரியமா செய்யணும், அரக்கோணம் இரட்டை படுகொலைக்கு நம்ம போகணும், சேலம் ஆத்தூர் ராஜலட்சுமி தலைவெட்டி படுகொலை செய்ய பொழுது நான் களத்துல நின்னேன். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைக்கு, நம்ம ஸ்ரீமதி படுகொலைக்கு நான் நின்னேன். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு நான் இண்டிவிஜுவலா என் சார்ந்த கட்சியில இருக்கக்கூடிய நபர்களை, பொறுப்பாளர்களை அரவணைத்து நான் போனேன். ஏன் நாங்குநேரியில சிறுவன் பாதிக்கப்படும் போது கூட நான் களத்துல நின்று போயிட்டு bsp சார்பா நின்று அதுக்கு நீதிக்காக நின்னேன் நான். அப்போ இது தனிநபரா பண்ணுவதற்கும் ஒரு இயக்கம் சார்ந்து பண்ணுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். bsp யினுடைய வரலாறுல இதுக்கு முன்னாடி இந்த கட்சியை ஆரம்பிச்சது 89ல தமிழ்நாட்டுல வடலூர் சாமிதுரைங்கிறவரும் பொன்னாகப்பன் அவர்களால தான் இந்த கட்சி தமிழ்நாட்டுல கொண்டு வரப்பட்டது. அது வரைக்கும் வடநாட்டுல மட்டும்தான் இருந்ததுன்னு இங்க உண்மை அதுதான். அப்போ அதன் பிறகு பொன்னாகப்பன் அவர்கள், வடலூர் சாமிதுரை அவர்களுக்கு பிறகு வந்த தலைவர்கள் யாரும் SC ST கிடையாது, யாதவ சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதுக்கப்புறமா ஒரு நாடாரை தலைவராக போடுவதற்கு ஒரு இஸ்லாமியர் சமூகத்தை சார்ந்தவர் ஒரு தலைவராக இருந்திருக்கிறாங்க. இவங்க எல்லாம் தலைவராக இருந்ததனுடைய வெளிப்பாடு என்னன்னா, bsp வந்து விக்ரஸா தமிழ்நாட்டுல கொண்டு போகல. இவங்க வந்து தலித் பிரச்சனைகளுக்காக இவங்க வந்து குரல் கொடுக்கல. இவங்க ஒரு பொதுவான அரசியல் கட்சியாக தான் இதை வழிநடத்திக்கிட்டு போனாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அண்ணன் Armstrong அவர்கள் கட்சிக்குள்ள வராங்க. அப்போ இந்த இடைப்பட்ட காலத்துல ஒரு தலித் தலைமைக்கான ஒரு வெற்றிடம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல அண்ணன் விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் விஸ்வரூபம் எடுக்கிறாங்க. அவங்க வந்து இந்த பிரச்சனைகளை bsp எடுக்க வேண்டிய பிரச்சனைகளை அங்க தலைமைகள்ல SC ST இல்லாததனுடைய வெளிப்பாடு, அவங்க எடுக்காததனுடைய குறையினால இவர் வந்து செயல்படும் பொழுது, இவரை தன்னை ஒரு ஆளுமையாக தக்க வைத்துக் கொள்வதற்கு உழைக்கும் பொழுது, இந்த பிரச்சனைகள்லாம் எடுக்கும் பொழுது அவர் எமர்ஜி ஆகிறார்.